மதுரையில் முதல் முறையாக பிரீமியம் குவாலிட்டியில் முந்திரி, பாதாம், பிஸ்தா போன்ற நட்ஸ் மற்றும் உலர்பழ வகைகள் மொத்த விலையை விட குறைந்த விலையில் எங்கள் நம்பர் ஒன் நட்ஸ் மற்றும் ட்ரை ஃப்ரூட்ஸ் கடையில் கிடைக்கிறது. Premium Quality முந்திரி டபிள்யூ ஒன் எயிட்டி மார்க்கெட் விலை ஆயிரத்தி எழுநூறு ரூபாய். Number one nuts and dry fruits விலை ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஏழு ரூபாய்.
Premium Quality பாதாம் ஜம்போ மார்க்கெட் விலை ஆயிரத்தி இருநூறு. Number one nuts and dry fruits விலை ஆயிரத்தி நூறு.
Premium Quality black கிஸ்மிஸ் சீட் மார்க்கெட் விலை அறுநூறு ரூபாய். Number one nuts and dry fruits விலை நானூத்தி எழுபத்தி இரண்டு.
Premium Quality California pista roasted and salt jumbo market விலை ஆயிரத்தி நானூறு. Number one nuts and dry fruits விலை ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஐந்து.
Premium Quality walnut market விலை இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். Number one nuts and dry fruits விலை இரண்டாயிரத்தி அறுபத்தி ஐந்து ரூபாய்.
அஜ்வா பேரிச்சம்பழம் மார்க்கெட் விலை ஆயிரத்தி தொள்ளாயிரம். Number one nuts and dry fruits விலை ஆயிரத்தி நூற்றி பத்து.
நட்ஸ் மற்றும் ட்ரை ஃப்ரூட்ஸ் நேரடியாக விவசாயிகளிடமும் இறக்குமதியாளர்களிடமும் இருந்து கொள்முதல் செய்வதால் குறைந்த விலையில் உயர்தரத்தில் விற்பனை செய்கிறோம்.
நோயற்ற வாழ்விற்கு premium quality number one nuts and dry fruits, number one fifty five B, Vakkil புது தெரு, Simmakkal, Madurai.
Number one nuts and dry fruits website online மூலம் இப்போதே வாங்குங்கள். பணத்தை சேமித்து ஆரோக்கியமாக வாழுங்கள்.
Mobile six three six nine zero seven four four seven four.